அவனின் கருவில் மட்டும் கற்றல் நிகழ்ந்திட, அவனின் சொற்கள் மட்டும் மனதில் பதிந்திட, மாமனின் அன்பில் மட்டும் கருணை பொழிந்திட, வில்லும் அம்பும் மட்டும் கையில் ஏந்திட, அங்கே ஒருவனுதித்தான். அவனின் காவியக் கவியை உங்களுக்கு அர்ப்பணிக்க வந்திருக்கும் CMS கல்லூரியின் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். அனைவரின் ஆசீர்வாதத்தோடு கிருஷ்ணனின் தங்கை சுபத்ரையின் கழுத்தில் மாலையிட்டு மணம் முடித்துக் கொண்டார் அர்ஜுனர். அங்கிருந்து இருவரும் இந்திரபிரஸ்தம் சென்றார்கள்.
யுத்தத்தில் வெற்றி பெற்று நம் ராஜ்யத்திற்கு பெருமை சேர்க்கும் வீரனே, தமது புகழ் ஓங்குக. ஐயனே, வெற்றியடைந்த ஆனந்தத்தோடு இன்னொரு மகிழ்ச்சி தரும் செய்தியும் தமக்கு கூற உள்ளேன்.
அது என்ன செய்தி திரௌபதி?
நம் சுபத்திரை நமக்கு ஒரு வீரப்புதல்வனை பெற்றுத் தர உள்ளாள். அதாவது அவள் நம் வம்ச வாரிசை ஈன்றெடுக்கப் போகிறாள்.
என்னுடன் பகடையாட வாருங்கள்.
சுபத்திரை, தாயின் கருவில் இருக்கும் சிசுவானது தாயின் செயல்களுக்கு தக்கவாறு பழக்கப்படும். ஆகவே என்னுடைய புதல்வன் போர்க்கலைகளில் வீரனாக திகழ வேண்டும். அதற்கு பகடையாட்டம் கற்றுக் கொடுக்க தேவையில்லை.
அப்படியென்றால் நம் புதல்வனுக்கு தாம் யுத்த கலைகளை போதிக்கலாம் அல்லவா?
நீ உறங்கிவிட மாட்டாயா சுபத்திரை?
பயிலும் கலை சுவாரஸ்யமாக இருக்குமென்றால் அப்பொழுது நான் உறங்கிவிட மாட்டேன்.
அப்படி என்றால் கூறுகிறேன் கேள். சக்கரவியூகம் என்பது 5, 7 அல்லது 9 சக்கரங்களை கொண்டது. அனைத்து சக்கர வியூகத்திற்கும் விசேஷம் உண்டு. குறிப்பிட்ட சரியான யுத்த திறன்களை பயன்படுத்தினால் மட்டுமே அதனை வெல்ல முடியும்.
பார்த்தா, சுபத்திரை நீ கூறுவதை கேட்டு உறங்கிவிட்டாள். அதனால் மீதமுள்ள கலைகளை வேறொரு நாள் கூறலாம். இப்பொழுது அவள் தூங்கட்டும், நாம் செல்லலாம்.
மகனே அபிமன்யு, உன்னை பற்றிய விவரங்களை அவ்வப்போது கேள்வியுற்று இருக்கிறேன். ஆனால் உன்னுடைய திருமுகத்தை காணாது என் மனம் வேதனையுற்றது.
பல ஆண்டுகள் தம் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தேன். இனி நான் என்றும் தம்முடன் இருந்து தமக்கு சேவை செய்யப் போகிறேன்.
நல்லது மகனே, உன்னை என்னுடன் அழைத்துச் செல்லவே நான் வந்திருக்கிறேன். இந்த அற்புத தனுர்வித்தையை எங்கு பயின்றாய்?
தாய் என்னிடம் மயிலின் முட்டை வெள்ளையாக தோன்றினாலும் அதிலிருந்து வெளிப்படும் மயிலானது பல வண்ணங்களை கொண்டிருக்கும் என்றார்கள். நான் தம்முடைய புதல்வனாவேன். தமது வீரத்தை எனதாக்கி பிறந்தவன். அனுதினமும் மாமா அவர்கள் பகைவரை அழிப்பதற்கு வலியுறுத்துவார்கள். தந்தையின் எதிரிகளை அழிப்பதே எனது தர்மம் என்று மாமா அவர்கள் கூறுவார்கள். தாயும் இதேதான் என்னிடத்தில் கூறுவார்கள். திரௌபதி தாயின் சபதத்தை நிறைவேற்ற மண்ணில் சாய்ந்தாலும் தவறில்லை என்பார்கள்.
நான் அறிவேன் மகனே, உனது தாய்மாமன் அறிவில் சிறந்தவர். உனது தாயும் வீரம் மிக்கவள். நீ ஏன் மடிய வேண்டும் மகனே? அகிலம் போற்றும் அபிமன்யுவாக எனது கீர்த்தியை நிலைநாட்ட அவதரித்தவனே நீ.
எமது ராஜ்யத்தின் மீது போர் தொடுத்த கௌரவர்களிடமிருந்தும் என்னையும் என் ராஜ்ய மக்களையும் காத்த பாண்டவர்களுக்கு நான் என்றும் கடமைப்பட்டுள்ளேன்.
நமது புத்திரி உத்திராவை அர்ஜுனன் புதல்வன் அபிமன்யுவுக்கு மணமுடிக்கலாம் அல்லவா? இங்கு நிற்கும் உத்திரைக்கு ஏற்ற வரன் இங்கிருக்கும் அபிமன்யு ஒருவனே ஆவான். இவர்களின் திருமணத்தை மூன்று ராஜ்யமும் இணைந்து ஒரு மகா உற்சவமாக கொண்டாடுவோம். இன்று நான் உங்களுக்கு ஒரு வாக்களிக்கிறேன். உத்திரையின் கர்ப்பத்திலிருந்து அக்கிருத்தியை காக்கும் சக்கரவர்த்தி ஒருவன் பிறப்பான். அபிமன்யு யுக மாற்றத்திற்கு ஒரு காரணமாவான். அபிமன்யுவின் மைந்தன் யுக மாற்றத்தின் துவக்கமாக இருப்பான்.
சக்கரவியூகத்திற்குள் பிரவேசிக்கும் மார்க்கத்தை நான் அறிவேன்.
பிரவேசிக்கும் மார்க்கத்தை மட்டுமே நீ அறிவாய். ஆனால் அதை விட்டு வெளிவர ஒரு மார்க்கம் உள்ளது. அந்த ஞானத்தை நீ அறியவில்லை மகனே.
தயை கூர்ந்து எனக்கு ஆணையிடுங்கள். இந்நிலை தொடர்ந்தால் அடியோடு சேனை அழிந்துவிடும். ஆணையிடுங்கள்.
உத்திரை கர்ப்பம் தரித்திருக்கிறாள் சுபத்திரை.
தாம் கூறுவது உண்மைதானா?
தீட்டிய திட்டம் வெற்றியை ஈட்டுமா? நாம் இன்று அபிமன்யுவை வதைக்க இயலாதா?
கவலை வேண்டாம் அன்பு மருமகனே. ஒரு திட்டத்தின் நாலா புறங்களையும் நன்கு ஆராயாவிடில் அது நனவாகும் திட்டமாகாது, கனவாகவே நிலைத்துவிடும். கனவுகளோடு திட்டம் வகுப்பவன் சகுனி அல்ல. வெற்றி பெறும் என்று தீட்டிய திட்டம் இதுவரை தோல்வியை தழுவியதில்லை. அபிமன்யு என்று நிச்சயம் மண்ணில் சாய்வான்.
மகாதேவா, அபிமன்யுவின் மரணம் நிச்சயம் என்பதை நான் அறிவேன். ஆனால் தன்னுடைய அழகிய அம்சமானது தன்னுடைய மறைவிற்குப் பின்பும் இவ்வுலகில் வாழும் என்பதை அவன் அறிய வேண்டும் என்று நான் ஆசை கொள்கிறேன். மகாதேவா, அவனது வீர மரணம் பூரணத்துவம் பெற வேண்டும் பிரபு. ஒரு முறை இச்செய்தியை அவன் செவிகளில் தேனாகப் பாயச் செய்யுங்கள்.
தயை காட்டுங்கள், எனக்கு அனுமதி தாருங்கள். சக்கர வியூகத்திற்குள் பிரவேசிக்கும் வழியை அறிந்தவன் நான். ஒரே ஒரு வாய்ப்பு தாருங்கள் எனக்கு. சேனா வீரர்கள் எதிரியின் சேனைக்கு பலியாவதை நாம் தடுத்தாக வேண்டும். வியூகத்தின் மத்தியில் நின்று சக்கர வியூகத்தை உடைக்கும் வல்லமை படைத்தவன் நான். மாமா வாசுதேவர் கூறிய வார்த்தை மறந்ததா? இன்றைய போர் வீரன் ஒருவன் கீர்த்தியை பெற வேண்டிய தினமாகும்.
அதற்கான பாக்கியம் செய்தவன் நானே.
காண்டீபதாரியின் புதல்வன் வியூகத்தின் முகப்பு நோக்கி வருகிறான்.
விரைந்து நுழையட்டும், வேகமாய் நுழையட்டும். அன்பு கர்ணா, அபிமன்யு உன் கணைக்கு இன்று இரையாக வேண்டும். அச்சிறுவனை நீ சிதைத்து எறிய வேண்டும்.
அன்பு மருமகனே, பாண்டவரை தடுக்க வேண்டிய தருணம் நெருங்கிவிட்டது. திவ்யாஸ்திரம் ஏதேனும் உள்ளதா?
மகாதேவர் வரத்தை பிரார்த்தமாய்ப் பெற்றேன். இன்றைய தினம் பாண்டவர் சேனை கடலாய்த் திரண்டாலும் தடுப்பேன். அன்று ஏற்பட்ட அவமானத்தை இன்று அபிமன்யுவின் மரணத்தால் அடியோடு போக்குவேன் பாண்டவர்களே.
நில் மகனே அபிமன்யு, முன்னேறி செல்லாதே. நெருங்கி வா பாலகனே, வந்து கணைத்தொடு. சக்கர வியூகத்திற்கு புறமுதுகிட்டால் உன்னை ஈன்ற வீரனாவான். நாளை முதல் கோழையாய் உலகிற்கு முகம் காட்ட முடியாத நிலை உருவாகும். இதற்கு மேல் முன்னேறி செல்லாதே, வியூகம் விட்டு விலகி வா. உன்னை வதைப்பதற்காக அவர்கள் சதி செயல் புரிந்திருக்கிறார்கள். விரைந்து விலகி வா.
அபிமன்யு, உன் தந்தையோடு பிறந்து எம்மிடமிருந்து உன்னை பிரிக்க வேண்டும் என்று கயவர்கள் சதி செயல் புரிந்து வியூகத்தை அமைத்திருக்கின்றனர். அவர்கள் திட்டம் நிறைவேறக்கூடாது மகனே, விலகி வந்துவிடு.
தாம் கூறுவது உண்மைதான். ஆனால் கயவரின் இந்த சக்கர வியூகம் நமது சேனையை நிர்மூலமாக்கிவிடும். யுத்தகலத்தில் ஒரு தரப்பு சேனையற்று இருந்தால் அதுவும் தோல்வியாகவே கருதப்படும்.
கூர்கணைகளை பிரயோகிக்கும் நீ இன்று உன் கூர்மையான புக்தியையும் பிரயோகிக்க வேண்டும். நீ யூகம் விட்டு விலகினால் பாண்டவர் சேனை அடியோடு நாசமாகும். இன்றைய சூரிய அஸ்தமனத்துக்குள் உன்னுடைய சேனை யுத்த களத்தில் தோல்வியை தழுவும்.
வேண்டாம் அபிமன்யு. துரியோதனா, அபிமன்யுவிற்கு பதிலாக வியூகத்திற்குள் நான் பிரவேசிக்க முன்வருகிறேன். எந்த ஆயுதமும் தாங்காமல் பிரவேசிப்பேன். உண்மையில் சக்தி இருந்தால் என்னை வதைத்துக் காட்டு. அபிமன்யுவிற்கு இந்த அநியாயத்தை தயகூர்ந்து இழைக்காதே துரியோதனா.
நான் வியூகத்திற்குள் பிரவேசித்து ஆக வேண்டும். என் மூலமாக என்னை ஈன்றவருக்கு அவப்பெயர் ஏற்பட அனுமதியேன். வியூகத்திற்குள் நுழைந்து பகைவரின் வியூகத்தை பொய்யாக்குவேன்.
பாருங்கள், தம்முடைய அபிமன்யு தன்னுடைய மரணத்தை நோக்கி செல்வதை கண்குளிரப் பாருங்கள். இன்று என் மனம் குளிர்ந்தது.
அபிமன்யு,
என்னுடைய மரணமானது நீளுமானால் தம் சேனையின் பலம் குறைந்து போகும். என் அஸ்திரங்களே என்னுடைய சுவாசம். என் தலை சாயாமல் என்னுள் உயிர் இருக்கும் வரை தம்மை சாய்க்க என் அஸ்திரம் சீறிப்பாயும். அஸ்திரம் ஏந்துங்கள் அனைவரும். முதல் கணை தொடுக்கும் துணிவு யாருக்கு உள்ளது?
ஆணவம் வேண்டாம். இன்றைய போரில் வீழப்போவது யார் என்பதை நான் நன்கு அறிவேன் பாலகா. நீ இன்று யுத்தத்தில் இறக்கப் போவது நீயாவாய். ஆம். <laughs>
நன்கு அக்காட்சியைக் காணுங்கள். தமது எதிர்கால சந்ததியின் உயிர் சதிராடுவதைப் பாருங்கள். விஜயனுடைய புதல்வன் வீழ்வதைப் பாருங்கள். அர்ஜுனன் புதல்வன் அழிந்து விழும் அழகினைக் கண்டு நால்வரும் ரசியுங்கள். தாம் அங்கு செல்வதையும் நான் அனுமதியேன். தம் நால்வரையும் நான் வதைக்கப் போவதும் இல்லை. ஆனால் தம் அபிமன்யு மரணத்தைக் காணும் வாய்ப்பினை நிச்சயம் நல்குவேன்.
பெரியப்பா துரியோதனரே, என்னை எதிர்க்க மூவரே முனைப்பாய் உள்ளனர். இந்நிலை நீடித்தால் நிர்மூலமாவீர்கள்.
மாவீரர்களே, அவனை கிழித்தெறியுங்கள். விஜயனது மகன் நிலை குலைய வேண்டும். வில்லை உயர்த்திக் கொள்ளுங்கள். ஆச்சாரியாரே, தாம் இந்த அதர்ம காரியத்தை செய்ய துணிவீர்களா? அஸ்திரம் ஏந்தி நிற்கும் தான் இருதயமற்றவர்களாக மாறுவீர்களா? தம்முன் நிற்கும் பாலகனை கொல்ல தம்மனம் இணங்குமா? சதிசெயல் புரிந்தனர் குருதேவா. சதிசெயல் புரிந்து அபிமன்யுவை சிக்க வைத்தனர். சதிக்கிற கூட்டத்தில் கதியற்று நின்றாலும் மதியிழந்து போவீர்களா? சிந்தித்து பாருங்கள்.
குருதேவா, எதிர் நிற்பவன் அன்பு சீடன் அர்ஜுனன் புதல்வன். சீடனுடைய புதல்வனை சிதைத்தெறிவீர்களா? வேண்டாம் குருதேவா, துரியனுக்கு அறிவுரை வழங்கி தடுத்து நிறுத்துங்கள்.
ஒரே கணையை கொண்டு அவனது உயிரினை பறிப்பேன்.
கூடாது மித்ரா, கூடாது. சூரியன் அஸ்தமிக்கும் வரையில் இந்த பாலகனின் மரண வேதனை தொடர வேண்டும். அதுவரை உயிரோடு விளையாடுவாயாக.
அவன் ஒரு வீரன் மித்ரா, அசுரன் அல்ல. ஏன் அவனை நிந்திக்க வேண்டும்?
அஸ்திரம் ஏந்துங்கள் குருதேவரே, வில்லினை உயர்த்துங்கள்.
எதிர் நிற்பவன் அர்ஜுனனின் புதல்வனாவான் குருதேவரே. என் தந்தை தன்னுடைய அம்பை கொண்டு பீஷ்ம பிதாமகருக்கு அம்பை படுக்கையாக்கியவர். என்னை வீழ்த்துவதென்பது அவ்வளவு இலகுவான காரியம் அல்ல.
தம்முடைய வதனம் வேதனையடைய காரணம் என்ன?
பார்த்தா, காலம் ஒருவனுக்கு காலமானால் எந்நாளும் ஒருவனுக்கு வேதனையே. அந்த காலனுக்கும் வரும் கஷ்ட காலம் என்று கூறுவார்கள். ஆகவே வேதனையை கடமையாக ஏற்பதே வேதனையை குறைக்கும் வழி. நீயும் உன் கடமையை செவ்வனே செய்வாயாக. திரண்டிருக்கும் துர்கதிய சேனையை நிர்மூலமாக்கு.
கர்ணா, அந்த பாலகன் சுமந்திருக்கும் வில்லை வீசி எறி.
அவன் வெகுவாக காயமடைந்துள்ளான். அந்த பாலகனை நான் வதைத்து விடுகிறேன். அவனது வேதனையை நான் போக்கி விடுகிறேன்.
மித்ரா, வேதனை என்னும் உணர்வை அவனுக்கு நான் இன்னும் வழங்கவில்லை. அவன் உடலில் சொற்ப காயங்களை தவிர வேறு ஒன்றும் இல்லை. மாமா, அந்த அபிமன்யுவின் கரங்கள் வாள் ஏந்துவதற்கு ஓங்கக்கூடாது. வாழ வழிவிடுங்கள் என்று இருக்கரம் கூப்பி வேண்ட வேண்டும்.
உயிர் பிச்சை வழங்குங்கள் என்று என்னை வணங்கி மன்றாடி ஆணையை ஏற்றால் உன் வேதனை தீர்ந்துவிடும் இன்றோடு. ஏந்தியிருக்கும் அஸ்திரங்களை தியாகம் செய்து வேந்தன் கால்களில் விழுந்து மன்னிப்பு வேண்டு. நான் உனக்கு மரணத்தை தானமாக வழங்குகிறேன். அருகே வா.
தாம் இதை வேதனையாக காண்கிறீர்கள். ஆனால் நான் இதை எனக்கு வழங்கிய ஆசியாகவே காண்கிறேன்.
இனி வழங்கப் போவதே ஆசி. ஆணவம் கொண்ட பாலகன் நரக வேதனை யாதென்று அறிய வேண்டும். இவன் அனுபவிக்கும் வேதனைகளை பார்த்து பாண்டவர்களின் விழிகளில் கண்ணீர் புன்னீராக வழிய வேண்டும். ரணபூமியில் இவன் கதறல் கேட்டு கூடாரத்தில் அமர்ந்திருக்கும் இவன் தாய்மார்களின் இருதயம் பதற வேண்டும்.
துரியோதனா, அபிமன்யு ஒரு பாலகனாவான். வதைக்க வேண்டும் என்றால் என்னை கொல் துரியோதனா. அபிமன்யுவை விட்டுவிடு துரியோதனா. நரக வேதனையிலிருந்து முக்தி வேண்டுமா பாலகா? மனமாற வேண்டு, என்னிடம் மண்டியிட்டு வேண்டு. மரணம் வேண்டுமென்று என் சரணம் பற்றி வேண்டு. உன்னுடைய பெரியப்பன் இரக்கம் கொண்டவன். மனமாற மன்னிப்பு வேண்டுவாயாக.
தான் கூறும் வார்த்தைகள் உண்மையானதே. என் பெரியப்பா யுதிஷ்டர் இரக்கம் கொண்டவர். அவர் மனம் இறங்க வேண்டுமெனில் அவர் சரணம் பற்றி வேண்டுங்கள்.
நிறுத்து மித்ரா, சூரிய அஸ்தமனம் நெருங்கிவிட்டது. இனி இவனை வதைத்துவிடு.
கூடாது மித்ரா, முழுமையான மரண வேதனை இவன் இன்னும் அனுபவிக்கவில்லை. மரணம் வேண்டும் என்று இவன் மன்றாட வேண்டும். நம்மை நடுங்க வைத்த பாலகன் நகைத்த முகத்தோடு நம் எதிரே இறந்து போவது நன்றன்று. அனுமதிக்க மாட்டேன். பார் பீமா, இவன் அனுபவிக்கும் வேதனைகளுக்கு காரணம் நீ ஆவாய். அன்று என் உடன் பிறந்தவர்களின் உயிர்களை கொடூரமாய் பிடித்தவன் நீ அல்லவா? அதற்கு தண்டனையாக இவனது இன்னுயிரை இன்று நான் பறிக்கிறேன். திரௌபதியின் புதல்வர்களின் மரணத்திற்கு இவன் மரணம் முன்னுதாரணம்.
பெரியப்பா, சித்தப்பா, என் தந்தையிடம் ஒன்றை கூறுங்கள். அவரது புதல்வன் அவர் புகழை காப்பாற்றினான் என்று கூறுங்கள். அதோடு என்னை பெற்றெடுத்த என் தாயிடத்தில் அபிமன்யுவாகிய நான் வீர மரணம் கொண்டேன் என்று பெருமையுடன் கூறுங்கள்.
நேரம் நெருங்கிவிட்டது வீரனே, நீ சொர்க்கத்தை அடைய வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. அகிலத்தின் தலை சிறந்த வீரன் என்ற பெருமை எனக்கோ அர்ஜுனனுக்கோ கிடைக்கப் போவதில்லை. அதை பெறுவது நீ ஒருவனே ஆவாய். வீரனே, உன்னை எண்ணி பெருமை கொள்கிறேன்.
அபிமன்யு, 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 அபிமன்யு.
அன்பு கர்ணா, இவனை வதைப்பதற்கு இன்னும் நான் உனக்கு ஆணையிடவில்லை. சூரியனும் இன்னும் அஸ்தமிக்கவில்லை.
சூரியன் அஸ்தமித்தது மித்ரா. மாவீரன் ஒருவன் மடிந்து மண்ணில் சாய்ந்ததால் அது சூரிய அஸ்தமித்ததாகும். புறப்படு சாரதி.
கண்டு களியுங்கள் பாண்டவர்களே, கண்டு களியுங்கள். இன்றைய தினம் அபிமன்யுவின் மரண திருவிழா நடக்கும் தினம். சிறுவரை வீழ்த்திய கோழைகளே, இதுதான் தம்முடைய வீரத்தின் அழகா? இதுதான் நம்முடைய யுத்த கலையா? 6 வீரர்கள் ஒன்றாக இணைந்து எங்கள் ஆருயிர் அபிமன்யுவை வதைத்தீர்கள். அபிமன்யு, நகுலா, சகோதேவா, ஆவுஷதங்களை விரைந்து கொண்டு வாருங்கள். இவன் பிராணனை காப்பாற்றி எனது பிராணனை எடுத்துக் கொள்ளுங்கள். விரைந்து செல் நகுலா.
மாதவா, எனது நெஞ்சம் ஏனோ அடைக்கிறது. இனம் புரியா கவலை எனது இருதயத்தை பிடித்து இறுக்குகிறது. மாதவா, எனது இந்த துக்கத்திற்கு காரணம் என்ன? இனம் புரியாத இந்த கவலைக்கு காரணம் என்ன மாதவா?
துக்கம் ஒன்று தோன்றினால் அதனால் வேதனை சூழும். யுத்தத்தில் பங்கெடுப்பவர்க்கு அவன் வீரத்தை காட்டிலும் மனோதைரியம் இன்றியமையாதது. நீ அந்த மனோதைரியத்தை கைவிடாதே பார்த்தா, தைரியத்தோடு எதிர்கொள்.
ஆனால் இன்று அந்த தைரியத்தை மனமானது இழக்கிறது மாதவா. நான் என் பலத்தை இழக்கிறேன். விரைந்து என்னை குருஷேத்திர யுத்த பூமிக்கு அழைத்து செல்லுங்கள் மாதவா.
அபிமன்யு மகனே எழுந்திரு, மகனே எழுந்திரு மகனே.
ஐயனே, என்னை பிரிந்து தங்களால் எப்படி செல்ல முடிந்தது? தயை கொண்டு எழுந்திருங்கள் ஐயனே. யுத்த பூமியில் தம்மை காக்க அத்தனை பேர் இருந்தும் ஏன் தமக்கு இந்த நிலைமை? தாமின்றி நான் அகிலத்தில் எவ்வாறு வாழுவேன்? கூறுங்கள் ஐயனே.
மகனே தயை கூர்ந்து எழுந்திரு. அபிமன்யு எழுந்திரு. உனது தந்தை வந்தால் அவருக்கு நான் என்ன பதிலளிப்பேன்? எழுந்திரு மகனே, அபிமன்யு எழுந்திரு மகனே.
எதற்கு இந்த யுத்தம் மூலம் வேண்டும்? ஏன் நான் தம் உயிரை பறிக்க வேண்டும்? அன்று தாம் அளித்த வாக்கை தாம் எவ்வாறு மறந்தீர்கள்? என்றும் தம் என்னுடன் இருப்பேன் என்று உரைத்தீர்களே. தாம் என்னை பிரிந்து செல்ல நான் நிச்சயம் அனுமதிக்க மாட்டேன். என்னையும் தம்முடன் அழைத்துச் செல்லுங்களே, என்னையும் தம்முடன் அழைத்துச் செல்லுங்களே.
இறைவன் மனமும் கல்லாகி போனதன் காரணம் என்ன? இறப்பதற்கு முன்னால் செவிகுளிர ஒரு முறை தந்தையாகும் செய்தியை கேட்டிருக்கலாம் அல்லவா?
ஏன் உங்கள் நால்வரால் என் மகனை காக்க இயலவில்லை? காரணம் வேண்டும், காரணம் நான் அறிய வேண்டும்.
ஜெயத்ரதனா, அன்று நான் களத்தில் உயிர் பிச்சை அளித்தேன். ஆனால் இன்று அவன் நன்றி இல்லாமல் என் அபிமன்யு உயிரை பறித்து விட்டான். அன்று அவனுக்கு உயிர் பிச்சை அளித்து பாவம் இழைத்தேன். நானே இந்நிலைக்கு காரணம் அண்ணா. என் புதல்வனை வதைப்பதற்கான தண்டனையாக ஜெயப்பிரதனை வதம் செய்து அவன் உடலை சிதையேற்றுவேன். இது எனது சபதமாகும். மாவீரன் அபிமன்யுவின் தந்தை மேற்கொண்ட சபதமாகும்.